ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா செம்ம டேஸ்டியான பன்னீர் மசாலா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். கடாயில் பட்டை லவங்கம் போட்டிருக்கேன். ஒரு ஆறு முந்திரி போட்டிருக்கேன். நல்லா செவுக்கட்டும். வெங்காயம் நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நாலு வெங்காயம், அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பத்து பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், பூண்டும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து ஒரு ஆறு போட்டிருக்கேன். நான் வெறும் மிளகாத்தூள் போடல, அதனால் காஞ்ச மிளகாய் இதிலே போட்டுட்டேன். மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டிருக்கேன், தக்காளியும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுங்க, சீக்கிரமாக வதங்கிடும். மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பச்சை மிளகா போட்டு வதக்கியாச்சு. இப்போ நல்லா ஆற வச்சிடலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பன்னீரை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நான் அரைச்சி வச்சதெல்லாம் போட்டு இதில் வதக்கிக்கலாம். மசாலாவை இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு போட்டிருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே சிம்மிலே வைங்க, மூடி வச்சுருங்க, இல்லைன்னா தெளிக்கும் மேலெல்லாம். பாருங்கள், மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிச்சு வச்சதெல்லாம் எடுத்து அதில் போட்டுக்கலாம். பன்னீர்லாம் அதில் போட்டுக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, போட்டு உடனே எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பன்னீர் பட்டர் பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டான பன்னீர் மசாலா. இது சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.